தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். பொதுவாக எல்லாருமே ப்ளவுஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது புடவைக்கு மேட்சிங்காக ஒரு ப்ளவுஸ் எடுத்து அதில் சின்னதாக ஒரு டிசைன் பண்ணி அல்லது சின்னதாக ஒரு நூல் பைப்பிங் வச்சு டிசைன் பண்ணி தைச்சி போடணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து விரும்புவீங்க. இதெல்லாம் எதுவுமே வேணாம். ப்ளவுஸுங்கிறது நல்ல அமைப்பாக கிச்சனு எந்த விதமான கரெக்ஷனும் இல்லாமல் எந்த விதமான லூஸும் இல்லாமல் அழகாக வந்து ப்ளவுஸ் போட்டாலே போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நிறைய பேர் வந்து இருந்துட்டு இருக்கீங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ப்ளவுஸை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே நம்ம கைப்பட வெட்டி தைக்கணும் அப்படின்னு தான் நிறைய பேர் வந்து நினைச்சிட்டு இருக்கீங்க. ஸோ அப்படி நினைக்கக்கூடிய நிறைய பேர் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கடந்த ஒரு வாரமாக நிறைய விஷயங்கள், அதாவது நிறைய செய்திகள், குறுஞ்செய்திகள் வாட்ஸ்அப்பில் ஒரு சின்ன விஷயத்தை பற்றி தான் நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. கமெண்ட்ஸில் கூட வந்து பார்த்தீங்கன்னா 2-3 வீடியோக்கு முன்னாடி போட்ட ஒரு வீடியோவில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரி வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது என்னன்னா, என்ன ஒரு விஷயம்னா, ப்ளவுஸ் அவங்க போடும்போது வந்து கரெக்டாக இருக்குது, பட் அவங்க யூஸ் பண்ணும்போது யூஸ் பண்ண ப்ளவுஸ் போட்டுட்டு இருக்க, போட்டுட்டு இருக்க சோல்டர் வந்து அப்படியே இறங்கிட்டே இருக்குது. இதுக்கு என்ன காரணம்? அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா இதை அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி வந்து போடுற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி வர்றதுக்கு என்ன காரணம்? ப்ளவுஸ் கட்டிங்கில் எந்த மாதிரி ஒரு கரெக்ஷன் பண்ணால் அதை சரி பண்ணலாம் அப்படின்னு தான் நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் கேட்டிருக்கீங்க. ஸோ இந்த வீடியோவில் சோல்டர் இறங்கும் போது அதை வந்து அதுக்கு என்ன காரணம், எந்த ஒரு விஷயத்த நம்ம வந்து பண்ணால் அந்த ஒரு சோல்டர் ஃபாலிங் விஷயத்தை நம்ம வந்து சரி பண்ணணும், எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து கரெக்ஷன் பண்ணி, அதாவது ஒரு ப்ளவுஸோட கட்டிங்லேருந்து கரெக்ஷன் பண்ணி உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க நீங்கள், உங்களுக்கு அந்த பிரச்சனை இருந்தாலும் சரி தான், அப்படி இல்லாத பட்சத்தில் ஃபியூச்சரில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தால் அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவை ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதுல மறுக்க முடியாத ஐயம் இல்லை. ஓகேங்களா? இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒரு பிளவுஸ் கட்டிங்கோட கரெக்ஷன். ஒரு பிளவுஸ் ஆல்ரெடி நான் வெட்டின பிளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ என்னோட கஸ்டமருக்கு அவங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளம் இதே ப்ராப்ளம் தான். ஸோ அதை எப்படி நான் சரி பண்ணேன், எப்படி சரி பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் வந்து கரெக்ஷன் பண்ணி காட்டியிருக்கேன். இந்த வீடியோவை முழுமையாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MyTrendOfStich, நான் உங்கள் நண்பன் MSR. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்ட்ரோவில் சொன்ன ப்ராப்ளம் எல்லாமே இப்போது நீங்கள் இந்த பார்க்க போகிற இந்த கரெக்ஷன் பண்ண போகிற இந்த ப்ளவுஸில் வந்து அவங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ நான் இன்ட்ரோவில் சொன்ன ப்ராப்ளம் எல்லாத்தையும் சரி பண்ணணும்னா இந்த ப்ளவுஸில் அவங்களுக்கு வெட்டின ப்ளவுஸில் என்னென்ன கரெக்ஷன் பண்ண போகிறேன்னு அப்படி சொல்லி பாருங்கள். ஸோ அதை பார்த்துட்டு அதே போல் நீங்களும் வந்து உங்களுடைய ப்ளவுஸுகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சோல்டர் வந்து கீழே லூஸ் ஆகி இறங்காமல் வந்து இருக்கும். ஸோ வீடியோவில் நான் சொல்ல வர விஷயத்த முழுமையாக பாருங்கள். ஓகேங்களா?
இப்போது நீங்கள் கரெக்ஷன் பண்ணக்கூடியது ப்ளவுஸோட பின்பகுதி அண்ட் முன்பகுதி மற்றும் கைப்பகுதியில் இந்த மூணுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நான் இந்த வீடியோவில் செய்யக்கூடிய விஷயத்த அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ ஷோல்டர் இறங்குதுன்னா முக்கியமான முதல் காரணம் என்னென்னா அவங்களோட கழுத்தோட அகலம். ஸோ இந்த ப்ளவுஸில் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட ஷோல்டர் அளவு பாருங்கள், 6.25 இன்ச்சு ஷோல்டர் மற்றும் கழுத்தோட அகலம் வந்து 3 இன்ச்சு வச்சு போடுறாங்க. ஸோ இவங்களுக்கு ஷோல்டர் ஃபாலிங் இருக்குது அப்படிங்கிறனால இதை வெட்டக்கூடிய அளவு நான் இப்போ வந்து டிராயிங் பண்ணியிருக்கேன். எப்போவுமே நம்ம வீடியோவில் அதை தான் காட்டுவேன் நான். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா கழுத்தோட அகலத்தை நான் வந்து குறைக்க போகிறேன். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து 1/4 இன்ச்சு அளவுக்கு மட்டும், ஸோ பேசிக்காக என்ன அளவு வருதோ அந்த அளவை 1/4 இன்ச்சு அகலத்தை மட்டும் குறைக்க போகிறேன். உயரத்தை வந்து எதுவுமே பண்ண போகிறதில்ல. நல்லா பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கழுத்தோட அகலத்தை மட்டும் குறைச்சிக்கிறேன். உயரம் வந்து அதே தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு நல்லா தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் பாருங்கள் டிஃப்ரெண்ட் கலரில் உங்களுக்கு வந்து சாக் பண்ணி போடுறேன். ஸோ இந்த மாதிரி வந்து கழுத்தோட அகலத்தை குறைச்சிங்கன்னா ஷோல்டர் வந்து ஃபாலோ ஆகாது. அடுத்து நீங்கள் ப்ளவுஸோட பேக் தட்டில், அதாவது பின்பகுதியில் செய்யக்கூடிய விஷயம் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் பாருங்கள், இந்த ஷோல்டர் அளவு 6.25 இன்ச்சு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ 6.25 இன்ச்சு இருக்குது அப்படிங்கிறனால இதில் ஷோல்டரோட அளவை 6 இன்ச்சு, ஸோ ஒரு 1/4 இன்ச்சு மட்டும் கரெக்ஷன் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த 1/4 இன்ச்சு கரெக்ஷன், இந்த 1/4 இன்ச்சு கரெக்ஷன் பாருங்கள், கரெக்டாக நம்ம அந்த ரவுண்டு எடுப்போம் பார்த்தீங்களா? இந்த ரவுண்டு பேசிக்கு நம்ம என்ன பண்ணுவோமோ அதுலேருந்து ஒரு நூல் அளவுக்கு மட்டும் நம்ம கரெக்ஷன் பண்ண போகிறோம். ஸோ இப்படி கரெக்ஷன் பண்ணும்போது கண்டிப்பாக ஆம்கோலோட அளவு கையில் இருக்கிற அளவோட வந்து அதிகமாகும். ஸோ அதையும் எப்படி சரி பண்ணுறதுங்கிறத இப்போ நான் உங்களுக்கு வெட்டி காட்டிடுறேன் பாருங்கள். முதல்ல இந்த ஷோல்டரோட அகலத்தை ஜஸ்ட் ஒரு 1/4 இன்ச்சு மட்டுமே நான் வந்து கரைக்கிறேன் பாருங்கள். ஸோ இதில் எந்த விதமான மாற்றமும் நான் வேறு எதுவும் பண்ணல. ஓகேங்களா? ஷோல்டரோட அகலத்தை இப்போ குறைச்சாச்சு. ஸோ கழுத்தோட அகலத்தையும் இப்போ நான் வந்து குறைச்சிருக்கேன் இல்லையா? ஸோ இதையும் வந்து நான் இப்போது வெட்டிக்கிறேன்.
ஸோ கழுத்து அதிகமாகவும் சோல்டர் அதிகமாகவும் இருந்தால் கண்டிப்பாக ஷோல்டர் வந்து சிட்டிங் ஆகாது, கண்டிப்பாக வந்து கீழே இறங்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம ப்ளவுஸோட பின்பகுதியில் என்ன செய்யணுமோ அதை வந்து நம்ம செஞ்சிட்டோம். இதில் பாருங்கள், ஷோல்டரில் நம்ம பிடிமானத்துக்கு உண்டான அளவு நம்ம 1/4 இன்ச்சு பாயிண்ட் பிடிப்போம் இல்லையா? ஸோ அந்த அளவு மார்ஜின் பண்ணிக்கலாம். மார்ஜின் பண்ணிவிட்டு இப்போ ப்ளவுஸோட பின்பகுதியில் ஆம்கோல் சுற்றளவு எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கலாம். இந்த ஆம்கோல் சுற்றளவு நம்ம வந்து ஸ்லீவ்ஸ்லேயும் அதே அளவு ஆம்கோல் சுற்றளவு கொண்டு வரணும். அது எப்படிங்கிறதையும் இப்போ பார்த்துக்கலாம். பாருங்க, கரெக்டாக 19 இன்ச்சு, 19 இன்ச்சு ஆம்கோல் சுற்றளவு இதில் வந்து வருது. ஸோ இதே சுற்றளவு நம்ம வந்து ஆம்கோல் கையிலையும் வந்து பார்த்திங்கன்னா சுற்றளவு வரணும். ஸோ அது இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம ஆல்ரெடி கரெக்ஷன் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ இந்த கரெக்ஷன் வந்து ப்ளவுஸோட பின்பகுதியை வச்சு நம்ம அளந்து வெட்டிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நல்லா பாருங்கள், கையோட அறுக்காத்து பிடிமானத்துக்கு உண்டான பகுதி. ஸோ இதிலிருந்து பாருங்கள், டேப் வைக்கிறேன். 9.25, அதாவது 19 இன்ச்சு வேணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இதில் வந்து 19 இல்லை, 18.5 இன்ச்சு தான் ஆம்கோல் சுற்றளவு இருக்குது. ஸோ ப்ளவுஸோட பின்பகுதியில் 19 இன்ச்சு வருது. அதுவே ப்ளவுஸ் கையோட ஆம்கோல் பகுதியில் 18.5 இன்ச்சு தான் வருது. ஸோ அப்படிங்கும்போது என்ன பண்ணோம்னா, இதில் நம்ம 1/4 இன்ச்சு வந்து நம்ம இங்கே ஷோல்டரில் கரெக்ஷன் பண்ணோம் இல்லையா? ஸோ அதே ஷோல்டரில் கரெக்ஷன் பண்ண அளவை இங்கே நம்ம பண்ணிக்கலாம். இது வந்து ஏற்கனவே இந்த அளவுக்கு ஏற்றாற்போல கை முன்பகுதி பின்பகுதி கை எல்லாமே நான் வந்து வெட்டியிருக்கேன். ஸோ அதுலேருந்து இப்போ ஆம்கோல் சுற்றளவு எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கலாம். இந்த இடத்துல வெட்டின இடத்துல இதில் வந்து 8.25 இன்ச்சு இருக்குது. ஸோ நம்ம இதை கரெக்ஷன் பண்ணிவிட்டு திரும்பவும் நம்ம 8.25 இன்ச்சு இந்த இடத்துல நம்ம வைக்கணும். ஆம்கோல் சுற்றளவு நம்ம வைப்போம் பார்த்தீங்களா, இதே போல் வைக்கணும். அதனால் வந்து இந்த அளவு ஓகேங்களா. இப்போ இந்த கரெக்ஷன் பண்ணதை நம்ம இப்போ வெட்டிக்கலாம்.
கரெக்ஷன் பண்ணுறதும் இந்த ரவுண்டு கையோட ரவுண்டு பகுதி நம்ம எடுக்கிறோம் பார்த்தீங்களா? ஸோ அதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி நான் இப்போது எப்படி டிராயிங் பண்ணி கரெக்ஷன் பண்ணணும் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போது ஆம்கோல் இங்கே பிடிமானத்துக்கு உண்டான பகுதி. இப்போ இதில் 19 இன்ச்சு வருதான்னு சொல்லி பார்த்துடலாமா? பாருங்க, நல்லா கவனமா 19 இன்ச். ஸோ இப்போது கையிலையும் ஆம்கோல் ரவுண்டு அண்ட் ப்ளவுஸோட பின் பகுதியிலையும் ஆம்கோல் ரவுண்டு வந்து கரெக்டாக வந்துருச்சு. ஸோ இந்த ஆம்கோல் டைட் இருந்தாலும் உங்களுக்கு வந்து சோல்டர் வந்து இறங்கும். ஸோ இந்த ஆம்கோல் லூஸ் நமக்கு என்ன சோல்டர் டைட்டாக இருக்கும்போது அதற்குண்டான நம்ம ஸ்பேஸ் நம்ம கொடுத்தோம்னா கண்டிப்பாக இந்த ஆம்கோல் சுற்றளவு கரெக்டாக வந்து கிச்சனை வந்து உட்காரும். ஸோ இதனால வந்து சோல்டர் ஃபாலோ ஆகக்கூடிய விஷயம் இதனால வந்து உங்களுக்கு வந்து சரி செய்யப்படும். ஓகேங்களா? இப்போ ஆம்கோல் பிளவுஸோட பின்பகுதியிலையும் கையில் ஆம்கோல் சுற்றளவும் ரெண்டும் ஒரே அளவுக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம். ஒன்றும் இல்லை, சின்ன சின்ன, அதாவது ஏற்கனவே வெட்டின ஒரு பிளவுஸ்லேருந்து சின்ன சின்ன கரெக்ஷன் மட்டுமே நம்ம பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து சோல்டர் வந்து இறங்காது. ஏன்னா நல்லா வாட்ச் பண்ணுங்க. இதில் பாருங்க, பின்கழுத்து நல்லா அகலமாக போட்டிருக்காங்க, அதை கொஞ்சம் குறைச்சிருக்கோம். ஆம்கோலில் இருக்கக்கூடிய அந்த ஷோல்டரோட அளவை கொஞ்சம் குறைச்சிருக்கோம். இந்த ஆம்கோல் ரவுண்டு நம்ம கரெக்ஷன் பண்ணி எடுக்கும்போது அங்கே வந்து ஆம்கோல் சுற்றளவு என்ன வருதோ இதே ஆம்கோல் சுற்றளவு நம்ம கையிலையும் கொண்டு வந்திருக்கோம். அவ்வளோதான். இதில் வந்து கை உயரத்தை மாற்றம் பண்ணலை, வேற கழுத்தோட உயரத்தை மாற்றம் பண்ணலை, எதுவுமே மாற்றம் பண்ணலை. நம்மளோட பிரச்சனை சோல்டர் வந்து இறங்கக்கூடாது. ஸோ அதுக்கு என்ன தீர்வு பண்ணணுமோ அது மட்டுமே பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி பண்ணும் பட்சத்தில் இப்போ இந்த ப்ளவுஸோட கையோட சுற்றளவு பாருங்க, முனிக்கை சுற்றளவு நம்ம தைக்கும் போது சின்ன விஷயம் பண்ணணும். ஓகே, இதில் வந்து 15 இன்ச்சு வந்து முனிக்கை சுற்றளவு வருது. நம்ம வந்து சும்மா ஒரு 1/4 இன்ச்சு மட்டும் கரெக்ஷன் பண்ணணும். அதாவது தைக்கும் போது சேர்த்துக்கணும். 15 இன்ச்சு கை சுற்றளவு வருதுன்னா ஒரு 15 இன்ச்சுக்கு பதிலாக 15.5 இன்ச்சு தேவைப்பட்டால் மட்டுமே இதை செய்யணும். இல்லை இந்த உங்களோட இந்த ப்ளவுஸில் நான் காட்டக்கூடிய அளவு இதே போல் நீங்கள் எந்த ப்ளவுஸ் வெட்டினாலும் சரிதான், இதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. முனிக்கை சுற்றளவு அவங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் தைக்கும் போது கொஞ்சம் லூஸ் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த ஆம்கோல் வந்து கரெக்டாக வந்து ஷோல்டரில் ஃபிட் ஆகும்போது ஸோ இப்படி ஃபிட் ஆகும்போது கையை வந்து நம்ம ஏற்றி ஃபிட் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அப்படி ஃபிட் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா, இந்த முன்கை சுற்றளவு கொஞ்சம் டைட்டாக இருந்தாலும் கூட இந்த கை வந்து கீழே இறங்கும். ஓகேங்களா? நான் சொல்கிறது உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். இந்த கை வந்து கீழே இறங்கும். அப்போ என்ன பண்ணேன்னா முனுக்கை சுற்றளவு கொஞ்சம் டைட்டாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ அதனால வந்து முனுக்கை சுற்றளவு கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த ஷோல்டர் வந்து நல்லா கரெக்டாக வந்து ஷோல்டர் பகுதி பிக்சர் வந்து உட்காரும். ஸோ வந்து கொஞ்சம் முனுக்கிய சுற்றளவு சேர்த்துக்கிறதுனால ஒன்றும் தப்பே கிடையாது. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு விஷயம் நம்ம இப்போ பண்ணிட்டோம். ஸோ ப்ளவுஸோட கையிலையும் ப்ளவுஸோட பின்பகுதியிலையும் நம்ம பண்ணிட்டோம். இப்போ இதற்குண்டான ஆம்கோல், கையோட ஆம்கோல், இந்த கவர் தட்டு பகுதி இதையும் நம்ம வந்து வெட்டிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, அவ்வளோதான். இதற்கு தேவை என்னமோ அதை அப்படி நம்ம வந்து செஞ்சிட்டோம். ஓகேங்களா? அடுத்து வந்து இந்த ப்ளவுஸோட பின்பகுதியை நம்ம கரெக்ஷன் பண்ணிட்டோம். அதே போல் நம்ம முன்பகுதியிலும் வந்து கரெக்ஷன் பண்ணணும் இல்லையா? அதனால என்ன பண்ணுறோம்னா இதில் நம்ம எந்த விஷயமும் மாற்றம் பண்ண போகிறது கிடையாது. ஓகே, நம்ம ஷோல்டரில் 1/4 இன்ச்சு கரெக்ஷனை பண்ணோம். ஸோ அதே விஷயத்த நம்ம வந்து இங்கே ஆம்கோலில் நம்ம பண்ண போகிறோம். அவ்வளோதான், வேற எதுவும் பண்ணல. பாருங்க, இதில் வந்து கழுத்தோட அகலத்தை நம்ம வந்து கரெக்ஷன் இருக்கோம். அதே போல் இங்கேயும் நம்ம ஆம்கோல் சுற்றளவு என்ன கரெக்ஷன் பண்ணோம், இங்கே கொஞ்சமாக கையோட வடிவமைப்பில் கொஞ்சமாக மாற்றம் பண்ண போகிறோம். ஏன்னா இவங்களுக்கு என்ன அளவு நமக்கு தேவையோ அதே அளவு நம்ம வந்து பல தடவை வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வெட்டி கொடுத்துருந்தாலும் இந்த சின்ன கரெக்ஷன் வரும்போது இந்த சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது ஷோல்டர் இறங்குது, ஃபஸ்ட்டு வந்து கரெக்டாக இந்த மாதிரி இருக்குது, அப்புறம் ப்ளவுஸ் வந்து நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண ஷோல்டர் இறங்குது அப்படிங்கும்போது என்னதான் வந்து சரியான அளவில் இருந்தாலும் இந்த ஒரு சின்ன கரெக்ஷன் பண்ணுறதுனால அவங்களுக்கு வந்து ப்ளவுஸ் யூஸிங்க்கு எந்த விதமான மாற்றமும் வரப்போகிறது கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து சின்னதாக ஒரு கரெக்ஷன் பண்ணுறோம். சில ஏதாவது மிகப்பெரிய மாற்றம் வந்து இதில் வந்து அளவுகளை வரும் அப்படின்னு பட்சத்தில் நம்ம வந்து இந்த மாற்றம் செய்ய போகிறது கிடையாது. இது வந்து எந்த ஒரு அளவாக இருந்தாலும் சரிதான், அவங்களுக்கு பேசிக்காக நம்ம வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன கரெக்ஷன் பண்ணுறது ஒரு ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம் கூட. இதனால் வந்து அவங்களுக்கு ஷோல்டர் ஃபாலிங் வர்றதுக்கு ஒரு அந்த சான்ஸை வந்து பிரேக் பண்ணும். ஓகேங்களா? இப்போ வந்து ப்ளவுஸோட பின்பகுதிக்கு ஏற்ற போல் நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணி ஆம்கோல் அளவு மார்ஜின் பண்ணிட்டோம். ஸோ இதில் வந்து இன்னும் கழுத்தோட பகுதி நம்ம வந்து அகலம் கம்மி பண்ணியிருந்தோம் இல்லையா? ஸோ இதில் வந்து பாருங்கள், கழுத்தோட அமைப்பு பின் கழுத்தும் முன் கழுத்தும் ஒரே அளவு தான் வருது. ஸோ இந்த மாதிரி வரும் பட்சத்தில் பாருங்கள், கழுத்தோட அகலம் முன் கழுத்து கம்மியாக தான் இருக்குது. ஸோ இவங்களுக்கு ப்ளவுஸோட பின்பகுதியில் மட்டுமே கழுத்து அகலமாக இருக்கும், முன் பகுதியில் கழுத்து அகலம் இருக்காது. ஸோ அதனால் வந்து முன்பகுதியில் கரெக்ஷன் பண்ண தேவையில்லை. ஸோ நம்ம ஷோல்டர் பண்ணுறது மட்டும், அதாவது ஷோல்டர் அண்ட் ஆம்கோ சைடில் மட்டும் இந்த கரெக்ஷன் பண்ணி நம்ம ஸ்லீவில் வந்து நம்ம என்ன தேவையோ அந்த மாற்றத்தை கொண்டு வந்துட்டோம். ஸோ இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் பண்ணுங்க. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொன்னதை விட இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ப்ளவுஸில், அதாவது நீங்கள் யூஸ் பண்ணக்கூடியதோ அதில் வந்து நீங்கள் அடுத்து வேறு யாருக்கோ கட் பண்ணி தைக்கக்கூடிய ப்ளவுஸ்லேயோ அவங்களுக்கு இந்த மாதிரி முன் கழுத்து ரொம்பவே அகலமாக வச்சு போடுறாங்க, சில பேர் போடுவாங்க. அது எப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு மார்ஜின் பண்ணி காட்டுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி. ஸோ இப்படி வந்து அகலமாக நிறைய பேர் இல்லை, சில பேர் மட்டுமே இந்த மாதிரி கழுத்து அகலமாக வச்சு போடுவாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி அவங்க அகலமாக பண்ணிட்டாங்கன்னா அதை எதுவுமே பண்ண முடியாது. ஓகேங்களா? அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து வேற ஒரு முன்பகுதி, அதாவது ஃப்ரண்ட் தட்டு தான் நீங்கள் வந்து வெட்டுற மாதிரி இருக்கும். இதில் எந்த கரெக்ஷனுமே நம்ம பண்ண முடியாது. ஆல்ரெடி வந்து நம்ம பின்கழுத்து மட்டுமே வந்து ப்ளவுஸ் வெட்டினது பிறகு லாஸ்ட்டில் வந்து நம்ம வந்து வெட்டுவோம். எப்போவுமே நான் தான் ஃபாலோ பண்ணுவேன், என்னோட வீடியோ பார்த்துருக்க எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் முன்கழுத்து நம்ம வந்து வெட்டும்போது முதல்லயே வெட்டிடுவோம். அதனால இந்த மாதிரி கழுத்து அகலமாக போச்சுன்னா அதை எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் கம்மியாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வேணும்னா கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து கழுத்து அகலம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து இந்த சொன்ன அளவுகள் எல்லாமே ஓகே, ஆனால் கழுத்து வந்து நான் அகலமாக போடுவேன் அப்படின்னா இந்த கழுத்து தேவைப்படும் போது நீங்கள் வந்து வெட்டிக்கோங்க. அடுத்து நீங்கள் என்ன செய்யக்கூடியது என்னன்னா, இந்த மாதிரி வெட்டிக்கிட்டு இந்த பிளவுஸோட ஷோல்டர் பகுதியில் மட்டும் இந்த இடத்துல வந்து சின்னதாக, அதாவது பிளவுஸோட முன் பகுதியில் மட்டும் இந்த மாதிரி ஓகே சின்னதாக ஒரு கரெக்ஷன். அண்டு ப்ளவுஸு கொக்கி பீஸ் மாற்றம் பார்த்தீங்களா? ஸோ இந்த இடத்துலையும் ஒரு சின்னதாக ஒரு கரெக்ஷன். இந்த கரெக்ஷன் பண்ணி இதை வந்து நீங்கள் கரெக்ஷன் கொஞ்சம் வெட்டிக்கிட்டீங்கன்னா போதும். ஸோ வெட்டிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு உங்களுக்கு கழுத்தும் வந்துடும். அண்ட் ஆல்சோ ஷோல்டரும் வந்து லூஸ் வராது, ஷோல்டரும் இறங்காது. அந்த கொக்கி பீஸ் மாட்டும் போது உங்களுக்கு கழுத்து லூஸும் வராது. ஓகேங்களா? ஸோ இதுதான் ஒரு முக்கியமான விஷயம்.
இதை தவிர்த்து உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் இருந்தால் கீழே வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விக்கு நான் வந்து கண்டிப்பாக பதில் தர்றேன். ஸோ இந்த வீடியோ சொன்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து சோல்டர் இறங்கக்கூடிய ப்ராப்ளம் சரியாகும். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்த இந்த வீடியோ உண்மையிலே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாட்டு வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு எப்பவுமே கொடுத்துட்டே இருங்க. மேலும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே மறக்காம பதிவிடுங்க. மேலும் உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படிங்கிறது கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி 8248115106 அப்படிங்கிற என்னோட அலைபேசி நம்பருக்கு உங்களுடைய கேள்விகள், உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் வாய்ஸ் மெசேஜ் மற்றும் குறுஞ்செய்தி அனுப்பி வைங்க. ஃபோன் பண்ணாதீங்க. உங்கள் கேள்விக்கான விடை நிச்சயமாக வரும். மேலும் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருங்க எப்போவுமே. இதே போல் வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.